கடக ராசியில் பிறந்தவரா? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கடக ராசிக்கு காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். போன சனி பெயர்ச்சியில் அஷ்டம சனியில் நிதிநிலையின் காரணமாக அல்லது மற்ற காரணங்களால் குடும்ப வாழ்க்கை பாதித்து இருக்கும். மேலும் அஷ்டம சனி குடும்பத்து உறுப்பினர்களுடன் பல வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதன் மூலம் மன கவலையை கொடுத்து இருப்பார். ஆனால் சனி தற்போது உங்கள் 9வது வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தின் நிதித் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாகவும் இருப்பார்கள். பிள்ளைகளின் திருமணங்களை வெற்றிகரமாக நடத்த முடியும். வீடு கட்ட முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு சொந்தமாக வீடு வாகன யோகம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் காதலில் இருப்பவர்கள் பிரிந்திருந்தாலும் கூட சேர்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். அத்துடன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணத்திற்கு வழிவகுக்கும். உங்களைப் பற்றி தவறாக புரிந்த நபர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து பேசுவார்கள். சகோதர உறவுகளில் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுதல் மிகவும் நல்லது. குடும்ப உறவுகள் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அமைதி பிறக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகளிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் குடும்பத்தில் இணக்கமான சூழல் உண்டாகும். பொருளாதார நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள் படிப்படியாக குறையும். புதிய வீடு, மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். கணவன் மனைவி உறவில் ஒளிவு மறைவற்ற தன்மை அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடுகளை அனுமதிக்க வேண்டாம். அனுபவங்கள் மூலம் புதிய மனப்பக்குவம் உருவாகும். வரவு செலவில் நிலைத்தன்மை கிடைக்கும். பூர்வீக தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். அஷ்டம சனி உங்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனையை தந்து இருக்கும். மே 20, 25க்கு மேல் பிரச்சனைகளுக்கான மூல காரணத்தை கண்டறிய முடியும். மேலும் அதற்கு சரியான மருந்தை பெற்று விரைவில் குணமடையலாம் என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி ஆகும். மேலும் குடும்பத்தினர்களின் உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரியும். வயதானவர்களுக்கு இதுவரை உடல் உபாதைகளில் இருந்து படிப்படியாக சீரான நிலைக்கு வருவார்கள். என்றாலும் ஜூன் 2026 மற்றும் ஜூன் 2027க்கு இடையில் உடல்நிலையில் சிறிய பின்னடைவை சந்திக்க நேரிடலாம். தந்தைக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் என்றாலும் அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய தேவைப்படும் மருத்துவ பரிசோதனைகளை எடுக்க வேண்டும். ராகு 8ஆம் இடத்தில் இருப்பதால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது எதிர்கால உடல்நலப் பிரச்சனைகளை தடுக்க உதவும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.